நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
News paper. இது என்ன? Menu card, free home delivery. <laughs> Super. அப்படின்னா நான் சமைக்க வேண்டிய அவசியமே இல்ல. நான் கால் பண்ணி வீட்டுக்கே வர வச்சிருவேன். Mumbai, you great, I love you. Wait a second. நீங்களா?
Hello madam.
Hello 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 madam.
Mister Bijlani, one second.
அப்புறம் madam, meet Mrs Bijlani, my wife, certified. ஆமா
நான் தான் மிஸ்டர் பிஜிலானியோட ஒய்ஃப்.
Thank you, நல்ல வேளை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க.
ஆமா, நாங்க இத கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் மேடம்.
மிஸ்டர் பிஜ்லானி, Ishaan வீட்ல இல்ல, அவன் ஆபீஸ்க்கு போயிருக்கான்.
அது எனக்கு ஏற்கனவே தெரியும் மேடம். நான் தானே அவரை டாக்ஸில உட்கார வச்சு அனுப்புனேன் மேடம். அவர் உங்ககிட்ட லிஸ்ட் கொடுக்க சொல்லி சொன்னாரு. காய்கறி கடையோட நம்பர், லாண்டரி கடைக்கார நம்பர், பால் கடைக்கார நம்பர், அப்புறம் எலக்ட்ரீஷியன் நம்பர். இந்தாங்க மேடம், இதுல எல்லாமே இருக்கு லிஸ்ட்.
Thanks.
அப்புறம் லாண்ட்ரியில துணி கொடுக்கும்போது எண்ணி கொடுங்க, அதை டைரியிலயும் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா அவரோட 2 பேட் தொலைஞ்சு போயிடுச்சு. என்னங்க எங்க போயிட்டீங்க?
Really?
நானும் வரேங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த கலரு நான் தான் சூஸ் பண்ண, ரொம்ப அழகா இருக்குல்ல, அப்படியே கண்ணை பறிக்குது.
அப்புறம் மேடம், அந்த காய்கறி கடைக்காரங்கிட்ட ஜாக்கிரதையா இருங்க. அவன் 1 கிலோ எடை போடுறேன்னு சொல்லிட்டு 3/4 கிலோ தான் போடுவான் மேடம், ஏமாறாதீங்க.
அப்புறம் உங்களுக்கு என்ன தேவைன்னாலும் தாராளமா என்ன கூப்பிடுங்க, நான் உடனே வந்துருவேன். அப்புறம் உங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி எங்க ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் இன்கிரிமெண்ட் வாங்கி கொடுங்க.
என்ன?
மேடம், நீங்க தான் என் டேலண்ட்டை கண்டுபிடிச்சீங்க. எப்படியும் சேலரியை கம்பெனி தான் தரப்போகுது. Ishaan சார் அதுல சைன் மட்டும் பண்ணா போதும். நீங்க என்ன சொன்னாலும் நான் அதை செய்யறேங்க. உங்களுக்கு சேவை செய்ய நான் காத்திருக்கேன் மேடம், ரவுண்ட் the clock. பாத்திரம் பாத்திரம் பாத்திரம்.
பாத்திரம் தேய்க்கணுமா?
Mister Bijlani, thanks but no thanks.
ஏன் எது?
நான் ஐல் மேனேஜ்.
ஓகே.
நான் இப்போதான் தூங்க எழுந்தேன். நான் போய் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகணும்.
ஓ
If you excuse me.
நாம கிளம்பலாம், வாங்க வாங்க.
Okay okay, வா போலாம்.
வீடு ரொம்ப அழகா இருக்குல்ல, எனக்கு பிடிச்சிருக்கு.
எஸ் எஸ் மேடம், ஞாபகம் வச்சுக்கங்க. அதாவது உங்களுக்கு சேவை செய்ய நான் காத்துக்கிட்டு இருக்கேன் மேடம். ரவுண்ட் the clock 24/7.
எழுதி வச்சுக்கிறேன்.
நம்பர் இருக்கு லிஸ்ட்ல, நான் என்னோட நம்பரை ஆட் பண்ணிருக்கேன். Intelligent intelligent. வா வா.
வாங்க போலாம்.
ஐயோ, ஒரு நிமிஷம் இரு. மேடம், நாளைக்கு ராத்திரி நீங்க நிலாவை பார்க்கணும்னா டெரஸ்க்கு நீங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அங்க ரிப்பேர் ஒர்க் நடக்குது.
மூணுலையா?
நோ நோ, டெரஸ்ல மேடம். நீங்க இங்க இருந்து இங்க இங்க வாங்க. இங்க இருந்து டைரக்டா இங்க இருந்து நீங்க பால்கனில இருந்து நிலாவை பார்க்கலாம். யா
பட் நான் ஏன் மூணை பார்க்கணும்?
மேடம், நாளைக்கு மூணை பார்க்கறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் ரிமெம்பர், நான் அவைலபிள் 24/7. ஓகே. சரி சரி, வா வா போலாம்.
வாங்க வாங்க.
இவர் எதுக்காக என்ன மூன் பார்க்க சொல்றாரு? I mean that's so weird. எனக்கு ஒன்றும் புரியலையே. Oh, is he trying to flirt with me? அதுவும் அவரோட வைஃப் முன்னாடி வா. How dare he, mister Bijlani. Hello.
Suhana, எப்படி இருக்க? புது வீட்டுக்கு கொடுத்தனம் போயிருக்க, உன்னோட முதல் நாள் எப்படி இருந்ததுன்னு சொல்லு.
யா பெரியமா, I am quite comfortable.
என்னாச்சு Suhana? உன் குரல் ஏன் ஒரு மாதிரியா இருக்கு? பயந்து போயிட்டியா? அங்க ஒன்னும் பிரச்சனை இல்லையே?
பெரியமா, இந்த இஷானோட செக்ரட்டரி இருக்காருல்ல, அவர் ரொம்ப வித்தியாசமா பேசிட்டு போறாரு. ஐ மீன் அவரோட கேரக்டரே சரியில்லை.
நீ என்ன சொல்ற?
இல்ல பெரியமா, அந்த ஆள் என்னை பார்த்து என்ன சொன்னாருன்னு தெரியுமா? நாளைக்கு நான் மூன் பார்க்கணுமா, அதுக்கு நான் டெரஸ்க்கு போக வேண்டாமா, பால்கனில இருந்தே மூணு பார்க்கலாமா? ஐ மீன் that's வியர்ட்ல.
சரி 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 சரி, அவர் ஏன் அப்படி சொன்னாருன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு Suhana. அது ஒண்ணும் இல்ல செல்லம், நாளைக்கு சுமங்கலி பூஜை இருக்குல்ல, அதான். அதுக்காக தான் அவர் உன்கிட்ட நீ பால்கனிலேருந்தே நிலாவை பாத்துக்கலாம், மொட்டை மாடிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிருக்காரு.
சுமங்கலி பூஜைனா?
அதான் Suhana, அந்த சுமங்கலி பூஜை நான் சொல்லிருக்கேன்ல, எல்லா பொண்ணுங்களும் அவங்க புருஷன் நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும்னு விரதம் இருப்பாங்கல்ல, அது
ஓ
ஞாபகம் இருக்கா? போன தடவை உனக்கு உடம்பு சரியில்லாம இருந்ததே.
ஓ யா, அந்த சல்லடையெல்லாம் வச்சு பண்ணுவாங்களே அதானே? அப்ப பெரியமா அதுக்காக நான் ஃபாஸ்ட் பண்ணணுமா நிஜமாவே?
இல்ல இல்ல, அதெல்லாம் வலுக்கட்டாயமா இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஒருவேளை உனக்கு ஆசையா இருந்ததுன்னா நீ விரதம் இருக்கலாம், விருப்பம் இல்லைன்னா நீ பண்ண வேண்டாம், விட்டுடு.
பட் ஃபாஸ்டோட சேர்த்து வேற என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கும் பெரியமா?
பெருசா ஒண்ணும் இல்ல, சின்ன சின்ன பூஜை எல்லாம் பண்ணணும். ஏன் நீ இந்த விரதம் இருக்கணும்னு ஆசைப்படுறியா Suhana?
நீங்க இருப்பீங்களா பெரியமா? I am sorry.
பரவாயில்ல Suhana, ஒரு காலத்துல இருந்தேன் நானும் சுமங்கலி பூஜையெல்லாம் ரொம்ப நல்லாவே செஞ்சேன். அந்த கடவுள் என்னோட விரதம் பூஜை எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டாரு. புருஷனுக்கு நீண்ட ஆயுள் கிடைச்சிடுச்சானா உறவோட ஆயுள் தான் குறைஞ்சிடுச்சு. ஆனா என்ன வச்சு நீ எந்த முடிவுக்கும் வராத Suhana. ஏன்னா என் Ishaan இருக்கானே, அவன் உன் மேல உயிரே வச்சிருக்கான் Suhana.
யா பெரியமா, நான் உங்களுக்கு யோசிச்சே ஃபாஸ்ட் இருக்கனா இல்லையான்னு சொல்றேன்.
ம்,
பெரியமா, I'm sorry.
அதெல்லாம் பரவாயில்ல செல்லம், பரவாயில்ல. நான் போனை வச்சிடுவா?
ஒண்ணு தெரியுமாக்கா, இப்பெல்லாம் இந்த ஆம்பளைங்க கூட அங்கங்க விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட கொலிக் வைஷாலி இருக்கால, அவளோட புருஷா அவளோட சேர்ந்து வருஷ வருஷம் சுமங்கலி பூஜைக்கு விரதம் இருப்பாரா?
அப்படியா? ஆமா நிஷா, நல்ல புருஷங்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. நல்ல வேளை நம்ம புருஷங்க மாதிரி மத்தவங்க யாரும் இல்ல. நாள் பூரா நம்ம பட்னியா இருப்போம். இவங்க நல்ல வயிறார சாப்பிட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு நம்ம முன்னாடி வந்து நிப்பாங்க. கேட்டா கடமையை செய்யறாங்களாம்.
அப்படிலாம் கிடையாதுக்கா. ஒருவேளை நாம சொன்னா நமக்காக அவங்க விரதம் இருப்பாங்கக்கா.
அப்படியா? உனக்கு அப்படி தோணுதா?
இலேஷுக்கு என் மேல ரொம்ப அன்பாச்சே.
ஆ,
இந்திரனை மட்டும் என்ன சும்மாவா, அவருக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும்ல.
ஏய், சூடான சமோசா, சூடான சமோசா, இந்தாங்க சாப்பிடுங்க.
சூடான சமோசா சாப்பிட்றீங்களா?
சூடான சமோசா இந்தாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
இந்தாங்க. சாப்பிடுங்க. எடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
அண்ணி, அண்ணன் இன்னைக்கு என் மனசை குளிர வச்சுட்டாரு. உங்க டெலிபதியை நிஜமாவே பாராட்டணும்னா இன்னைக்கு காலையில இருந்து ஜிலேபி சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு.
ம்
இதோ.
ம் தம்பி, என் கூட இருந்தீங்கன்னா ஜாலியா இருக்கலாம்.
கரெக்ட்ண்ணா.
ஏ ராணி, சாப்பிடு. நிஷா, சீக்கிரம் சாப்பிடு. என்ன பார்த்துட்டு இருக்க?
எந்த கடையில வாங்குனீங்கன்னா? மார்க்கெட்லயா?
ஐயா இல்ல இல்ல, கோவில் முன்னாடி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம மனோகருக்கு 2 ரூபாய் கையில கொடுத்து போய் லைன்ல நின்று வாங்கிட்டு வாடான்னு சொன்னேன். 2 ரூபாய்க்கு எவ்வளவு சமோசா கிடைச்சிருக்கு பாத்தியா?
அண்ணே, உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைண்ணே. கண்டிப்பா உங்க கால் எங்க காட்டுங்க.
டேய் டேய், விட்றா விட்றா, சரி பரவாயில்ல இருக்கட்டும் விட்றா. ராணி சாப்பிடு, என்ன யோசிக்கிற? அட பணம் கொடுத்து வாங்கினா மட்டும் இதோட ருசி மாறிட வைப்பாது. சமோசா எல்லாம் ஒண்ணுதானே. ராணி இங்க பாரு, நாளைக்கு நீங்க 2 பேரும் விரதம் இருக்கீங்கல்ல, நாள் பூரா எதுவும் சாப்பிட மாட்டீங்கல்ல? இப்ப சாப்பிடுற சமோசாவும் ஜிலேபியும் உங்க வயித்துல இருந்தா நாளைக்கு பூரா எனர்ஜியா இருப்பீங்கல்ல?
சொல்லுங்கக்கா, சொல்லுங்க.
இந்தர், உங்களுக்கு என் மேல ரொம்ப அக்கறை தானே?
பின்ன உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
அப்படின்னா நாளைக்கு சுமங்கலி விரதம், எங்களோட நீங்களும் விரதம் இருப்பீங்களா?
அப்புறம் நீ என் கூட.
எதுக்கு விரதம் ராணி?
நாங்க எதுக்கு தேவையில்லாம எங்க வைத்த காய போடணும்?
ஏன்னா அக்கா இந்திரன் அக்காக விரதம் இருக்காங்க, நான் உனக்காக இருக்கேன்.
அது வந்து யாரு யாருக்காக விரதம் இருக்காங்களோ இருக்கட்டும், அதுக்காக எங்களையும் பட்னி போடணும்னு நினைக்கிறீங்க?
ராணி, உனக்கு என்ன பத்தி தெரியும்ல, வெறும் வயித்தோட இருந்தா எனக்கு தலை சுத்தும்.
அண்ணா வேணாம் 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 வேணாம்.
ஞாபகம் இருக்குல்ல?
இந்த உங்க நீண்ட ஆயுளுக்காக நாள் பூரா நான் விரதம் இருக்க முடியும்னா உங்களால எனக்காக ஒரு நாள் விரதம் இருக்க முடியாதா?
அனி, இது வந்து சம்பிரதாயமாச்சே. பொதுவா மனைவி தான் புருஷனுக்காக விரதம் இருப்பாங்க.
ம்
எங்கேயும் எந்த புருஷனும் தான் மனைவிக்காக விரதம் இருக்க மாட்டாங்க. அது எங்கேயும் நடந்ததும் இல்ல.
ம் அதானே. ம்
ஏன் எங்க அன்புக்காக உங்களால ஒரு நாள் விரதம் இருக்க முடியாதா?
இப்போ உங்க ரெண்டு பேருக்கு என்னதான் வேணும்? நாங்களும் லைன்ல நின்னுகிட்டு சல்லடை வழியா உங்க முகத்தை பார்க்கணுமா?
சரி, நாங்க தாராளமா லைன்ல நிக்கிறோம்.
ம் ம்
ஆனா ஒரு வித்தியாசம் என்னன்னா, நீங்க வெறும் வயித்தோட நிப்பீங்க, நாங்க ஃபுல்லா சாப்பிட்டு நிப்போம்.
இலேஷ், ஒண்ணு
இலேஷ், நீ இருக்கியே உன்ன
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வாவ், இந்த ஃபெஸ்டிவல் ரொம்ப நல்லா இருக்கே. Lots of jewellery, bangles, mardani, saris. I am damn excited. But full day சாப்பிடாம இருக்கணுமே. No problem, I think I could give it a shot. Yes yes yes, I'll do it. Suhana கஷ்யபின் முதல் சுமங்கலி விரதம்.
ராணி, ராணி சொன்னா கேளு.
நில்லுங்க, எங்க ஓடுறீங்க?
ராணி வேண்டாம்.
உங்களை என்ன பண்ற பாருங்க.
ராணி,
இந்தர், உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா?
ராணி,
உங்களுக்கு என் மேல கொஞ்சம் கூட பாசமே இல்ல. போங்க இந்தர்.
ராணி, ராணி,
என்ன சொன்ன?
ஏ வேண்டாம், இஷா இஷா அடிக்காத. ஏய் சொல்றதை கேளு.
என்ன சொன்ன?
நான் உனக்கு தாலி கட்டின புருஷன், ஏன் இப்படி பண்ற?
இன்னொரு வாட்டி சொல்லு. நீ இப்படி சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல.
வேண்டாம்.
உன்ன சொல்லுவியா? இன்னொரு வாட்டி சொல்லுவியா அப்படி? ச்சே. அக்கா பாருங்கக்கா.
ராணி, ராணி, இந்த மாதிரி வற்புறுத்தினா என்ன அர்த்தம் ராணி? எந்த புக்ல எழுதி வச்சிருக்குன்னு சொல்லு. புருஷனும் சுமங்கலி பூஜை விரதம் இருக்கணும்னு எழுதியிருக்கா சொல்லு. இல்ல இல்ல, உங்க ரெண்டு பேருக்கும் விருப்பம் இல்லைன்னா நீங்களும் இந்த விரதம்லாம் இருக்க வேண்டாம். இல்ல, நாங்க உங்களை எதுக்கும் வற்புறுத்தல. இல்ல இலேஷ், வற்புறுத்துறோமா நாம?
அண்ணே, நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட். ஏன் நீங்க ரெண்டு பேரும் எங்களை நாள் முழுக்க பட்னியா இருக்க வைக்க இவ்வளவு ஆசைப்படுறீங்க?
முதல்ல உளறத நிறுத்து. வாயை திறந்து அவ்வளவுதான். ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூட வெக்கமே இல்ல.
என்ன பண்ணாங்க இந்த வெக்கங்கெட்ட பசங்க? ஏன்டா பொண்டாட்டிங்களை இப்படி தொந்தரவு பண்றீங்க?
ஆமா ஆமாமா, நீங்களே சொல்லுங்கம்மா.
அது
சுமங்கலி பூஜை விரதத்தை புருஷன் இருக்கணுமா என்ன?
அண்ணா, நீங்க வேற ஏதோ ரெண்டு தடவை டிவி சீரியல்ல காமிச்சிட்டாங்கன்னு இவங்க ரொம்ப ஓவரா தான் பண்றாங்க.
வாய மூடுங்க. இந்த விரதம் ஏன் இருப்பாங்கன்னு தெரியுமா?
புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் உள்ள பாசத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வழிதான் இந்த விரதம். ஒரு மனைவியால தன்னோட புருஷனோட நீண்ட ஆயுளுக்காக இப்படி ஒரு விரதத்தை இருக்க முடியும்னா, நாள் பூரா சாப்பிடாம இருக்க முடியும்னா, உங்களால மட்டும் ஏன் இதை செய்ய முடியாது? ஏன் பொண்டாட்டிங்க நீண்ட ஆயுளோட இருக்கணும்னு புருஷங்க எந்த விரதமும் இருக்க கூடாதா?
பாத்தீங்களா?
கேட்டிங்களா?
அது
சரி சரி, சண்டை போட ஆரம்பிக்காதீங்க. நான் முதல்ல போன் எடுக்கிறேன்.
அனி அனி போங்க.
எல்லாம் உங்களை சொல்லணும்.
ஹலோ
பெரியமா.
Suhana, என்னம்மா என்ன ஆச்சு? இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் போன்ல பேசினேன்.
ஆம்லெட் எப்படி பண்றதுன்னு கேக்குறதுக்கு ஃபோன் பண்ணிருப்பா.
யா பெரியமா, ஆக்சுவலி நான் இப்போ உங்களுக்கு எதுக்கு தெரியுமா ஃபோன் பண்ணேன்? நான் அந்த சுமங்கலி பூஜை ஃபெஸ்டிவல், ஐ மீன் அந்த விரதம் இருக்குல்ல, அது இருக்கலாம்னு இருக்கேன்.
என்ன, நீ சுமங்கலி பூஜை விரதம் இருக்க போறியா?
Suhana விரதமா?
அட கடவுளே, Suhana சுமங்கலி பூஜை விரதம் இருந்தா அப்புறம் Ishaan குதிக்க ஆரம்பிச்சிருவானே. அப்புறம் இஷானுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கிடைக்கும்.
அது சரிதான்.
கேட்டியா?
யா நான் அதை பத்தி இன்டர்நெட்ல கூட படிச்சிட்டேன். I think it's very interesting and exciting. Actually பெரியமா, நான் இதை பத்தி ஒரு சீரியல்ல கூட பார்த்திருக்கேன். எனக்கு ஆக்சுவலி சல்லடை வழியா மூணு பார்க்கணும்.
அது சரி, அப்படின்னா சல்லடை வழியா நிலவை பாக்குறதுக்காக தான் இந்த விரதம் இருக்கேன்னு சொல்லு.
சல்லடை வழியா நிலாவை பாக்குறது இவ்ளோ எக்ஸைட்டடா இருக்கா இவ?
நோ, ஐ மீன் இஷானுக்கும் இதுல பலன் இருக்குல்ல, அவன் லைஃப் அதிகமாகும். இது டபுள் பலன் தானே. Ishaan லைஃப் பெருசாகும், எனக்கும் நல்ல என்டர்டைன்மெண்டா இருக்கும்.
ஆனா Suhana, உனக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த விரதத்துல நீ காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும், அதாவது ராத்திரி நிலாவை பாக்குற வரைக்கும் நீ பச்சை தண்ணி கூட பல்லுல படாம இருக்கணும். உன்னால முடியுமா?
யா I can. நான் பட்னியா இருப்பேன், டேட்டிங் பண்ண மாதிரி இருக்கும்ல. பெரியமா, did you just realise like wow, <laughs> இதுல இப்ப ட்ரிபிள் பலன் கிடைக்க போகுது. நீங்க எனக்கு ஒண்ணு மட்டும் சொல்லுங்க, இதோட ப்ரிப்பரேஷனுக்கு என்னெல்லாம் வாங்கணும், நான் என்னெல்லாம் செய்யணும், நான் அதை எழுதிக்கிறேன்.
சரி எழுதிக்கோ. ஆனா உனக்கு எதுக்கு நான் சொல்லணும்? நீயா கடைக்கெல்லாம் போக போற? நான் ஒரு வேலை பண்றேன், நான் இஷானுக்கே ஃபோன் பண்ணி என்னெல்லாம் வாங்கணும்னு சொல்லிடுறேன்.
டேம் கூல், thank you பெரியமா, லவ் you, by.
உடம்பு பாத்துக்கோ என்ன. இந்த பொண்ணு இருக்காளே.
நிஜமாவே நம்ம Suhana இஷானுக்காக விரதம் இருந்தாள்னா இஷானும் நிச்சயமா அவளுக்காக விரதம் இருப்பான்.
ஏய், அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது.
Ishaan Suhana மேல ரொம்ப அன்பா இருக்கான், அதனால அவன் நிச்சயமா விரதம் இருப்பான்.
ஐயோ, அன்புங்கிறது வேற, இந்த விரதங்கிறது வேற. பாவம் Ishaan எதுக்கு நாள் பூரா பட்னி கிடக்கணும்? என்ன பெரிய மாமி?
சொல்லு.
அட அவன் நிச்சயமா இருப்பான்னு சொல்றல. அம்மா நீங்களே சொல்லுங்கம்மா.
நீங்க எதுக்கு அம்மாவை கேட்டுட்டு
ஐயோ, சண்டைக்குள்ள என்ன இழுக்காதீங்க, நான் போற ஆளை விடுங்க.
மாமி
எனக்கு தெரியாதா? என் தம்பி
இருக்க மாட்டான்.
பெட்டு வைக்கலாமா?
சரி, பெட்டு கட்டுறோம். ஒருவேளை Ishaan விரதம் இருந்தான்னா நாங்க ரெண்டு பேரும் உங்களை இந்தியா கேட்டு கிட்ட கூட்டிட்டு போய் ஐஸ்கிரீம் வாங்கி தரோம். அதுவும் எவ்வளவு வேணாலும் வாங்கி தரோம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஒருவேளை நாங்க இதுல ஜெயிச்சிட்டா நீங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு பரோட்டா செஞ்சு கொடுக்கணும், அதுவும் பன்னீர் பரோட்டா ஒரு வாரத்துக்கு. ஓகேவா?
ஓகே.
ஏ வாழ்த்துக்கள்டா, ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம், நாம தான் ஜெயிப்போம்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க சார். ஒன்னும் இல்ல, நான் மேடத்துக்கு என் ஒய்ஃபா அறிமுகப்படுத்திட்டேன். அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் என் ஒய்ஃபு கூட இருந்து பாத்துக்குவா. Same building, second floor, C wing.
Thank you mister Bijlani.
You are most welcome sir. அப்புறம் சார் அந்த லிஸ்ட்.
ஆஃபீஸ் வேலையை கொஞ்சம் பார்க்கலாமா?
Okay sir.
எனக்கு 2 மாசத்துல நல்ல ரிசல்ட்ஸ் வரணும். இந்த ரிசல்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கு. மும்பை மாதிரி ஒரு நகரத்தில் நம்ம கம்பெனி இப்படி ஸ்ட்ரகிள் பண்ணதுன்னா it's very bad. Shame on us.
Yes sir, சரியா சொன்னீங்க சார். எங்களோட பழைய பாஸ் இருக்கார்ல, நான் அவருக்கு பல தடவை சொன்னேன் சார், நம்ம கம்பெனியோட பேர்ல ஒரு எக்ஸ்ட்ரா எஸ் ஆட் பண்ண சொன்னேன் சார். அதன் மூலமா நம்ம வேலை பிரகாசமா இருக்கும். பேரை மாத்திரம் வேலையும் பிரகாசமா இருக்கும் இல்லையா சார்? எஸ் நம்ம எங்க வேணா ஆட் பண்ணலாம். அதாவது குளோபல குளோபல்ஸ், இல்ல நெட் அண்ட் நெட்ஸ், இல்ல சொல்யூஷனை சொல்யூஷன்ஸ். ஆனா நமக்கு இப்போ தேவை ஒரு extra S.
Mister Bijlani, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம கம்பெனியில் எக்ஸ்ட்ரா ஒரு எஸ் இருக்கு. அது நீங்க தான். உங்களை நம்ம கம்பெனியை விட்டு வெளியே அனுப்பிட்டா நம்ம கம்பெனி ரொம்ப வேகமாக வளரும்.
Sir, sense of humour sir. Sir நீங்க ரொம்ப தமாஷா பேசுறீங்க சார்.
Excuse me. Hello. பெரியம்மா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். ஆமா, நீ இன்னும் ஆபீஸ்லயா இருக்க?
ஆமாம், ஆஃபீஸில் தான் இருக்கேன். வேலை போயிட்டுருக்கேன். ஏன் பெரியம்மா?
ஓஹோ, Ishaan, சுஹானாவையும் கொஞ்சம் நல்லபடியா பாத்துக்கோ ஏன்பா. சரி, அதை விட Suhana இருக்கால, அவ உனக்காக சுமங்கலி பூஜை பண்ணி விரதம்லாம் இருக்க போறாளாம்.
உங்களுக்கு யார் சொன்னது பெரியம்மா?
அவதான் சொன்னா. எனக்கு இப்பதான் போன் பண்ணி இந்த விஷயத்த சொன்னா.
ஐயோ பெரியம்மா, அதெல்லாம் வேணான்னு சொல்லிடுங்களேன். எதுக்கு இப்போ எனக்காக விரதம்லாம் இருக்கணும்?
மேடம் விரதம் இருக்காங்களா? என் ஒய்ஃபும் விரதம் இருக்காங்க, ரொம்ப நல்ல விஷயம்.
ஏன்?
அட, ஒரு மனைவி தன்னுடைய புருஷனுக்காக சுமங்கலி விரதம் இருக்கேன் பூஜை பண்ணோங்கிறா, அவளை எப்படி நான் தடுக்க முடியும்? நீ வாயை மூடிக்கிட்டு விரதத்துக்கு தேவையான எல்லா பொருளையும் வீட்டுக்கு வாங்கிட்டு போ.
ம்
முதல்ல சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி சுஹானாவை நல்லா சாப்பிட வச்சிரு. ஏன்னா நாள் பூரா அவ எதுவும் சாப்பிடாம இருக்கணும்ல. சாயந்தரம் நீ வந்து ரெண்டு பேரும் பூஜை பண்ணுங்க. அப்புறம் சாயந்தரம் நிலாவை பார்த்த அப்புறம் நிலாவுக்கு பூஜை பண்ணிட்டு உன் கையால அவளுக்கு தண்ணிய கொடுத்து அதுக்கப்புறம் அவ விரதத்தை நீ முடிச்சு வைக்கணும்.
ஆ சரி பெரியம்மா, நான் தண்ணி கொடுக்கணும் அவ்வளோதானே?
அப்பனா பூஜைக்கு தேவையானதெல்லாம் சுஹானாவுக்கு யார் வாங்கி கொடுப்பாங்க? முதல்ல எழுதிக்கோ. நீ சுஹானாவுக்கு ஒரு மண் சொம்பு, அப்புறம் பஞ்சாங்கம், ஊதுவத்தி, மருதாணி கோன், அப்புறம் குங்குமம், இதெல்லாம் கடலை கேட்ட செட்டாவே கொடுத்துருவாங்க. அதை அப்படியே வாங்கிட்டு போ.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பெரியம்மா, நான் அதை அப்படியே எழுதிக்கிறேன் இருங்க. ஆ, மண் சொம்பு ஒன்று, அப்புறம் பஞ்சாங்கம், குங்குமம், அப்புறம் அது மருதாணி, அதானே?
அப்புறம் ஒரு சலடை வாங்கிட்டு போ, ஏன்னா சலடை தான் முக்கியம்.
ஆ ஆ சரி. இதெல்லாம் எங்கே கிடைக்கும்?
சார் நான் இருக்கேன்ல, I will guide you sir. இது ஒண்ணு எனக்கு முதல் சுமங்கலி பூஜை இல்லையே.
<laughs>
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அண்ணா, இந்த சுமங்கலி பூஜை விரதம் இருக்குல்ல, அதுக்கு தேவையான பொருள்லாம் தெரியுங்களா?
சுமங்கலி பூஜையோட பொருட்களை?
அதே தான் அதே தான். அண்ணா, இதுல இன்னொரு பொருளும் இருக்குமே, அது அது என்னமோ சொன்னாங்க.
சல்லடையா?
அதே தான்.
மொத்தம் 50 ரூபா ஆச்சு சார்.
இந்தாங்க.
இந்தாங்க சார் மீதி காசு.
தாங்க, ரொம்ப நன்றி. கொஞ்சம் சீக்கிரம் வண்டி எடுங்க. என்னப்பா இது, யார் கரெக்டாக முன்னாடி வந்து வண்டியை நிறுத்துனாங்க?
யாரோ ஒரு லேடி சார். இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் வண்டி ஓட்டவே தெரியாது சார். நீங்க இருங்க, நான் போய் பார்க்குறேன்.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம், இருங்க. எதுக்கு தேவையில்லாமல் சண்டைலாம் பண்ணும்? நீங்கள் ஒன்று பண்ணுங்க, பேசாமல் ரிவர்ஸ் எடுத்து இப்படி போயிடுங்க.
பின்னாடி கூட கார் நிறுத்தி வச்சிருக்காங்க சார்.
வேணாம், நீங்கள் இருங்க, போனால் சண்டை போடுவீங்க, நானே போய் பேசிட்டு வரேன். போயிட்டாங்க, வாங்க வாங்க, வண்டி எடுங்க, சீக்கிரம் போங்க. சோனா சோனா எழுந்துரு, டைம் ஆயிடுச்சு. சோனா எங்க போனா?
இவ்வளோ காலையில் எழுந்துட்டியா?
நான் இப்பவே சாப்பிடணும்ல, ஞாபகம் இல்லையா இன்னைக்கு சுமங்கலி பூஜை?
ஏன் ஞாபகம்லாம் இருக்கு, பட் ஆனால் நீ இவ்வளோ சீக்கிரம் தானாகவே எழுந்துட்டியா? டெல்லியிலேருந்து ஃபோன் வந்துச்சுல?
அதெல்லாம் இல்ல மிஸ்டர் Ishaan கஷ்யப், நீங்க இன்னும் என்னை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கவே இல்ல. இந்த Suhana கஷ்யப் மனசார ஒரு விஷயத்த செய்யணும்னு ஆசைப்பட்டா அதை டக்குன்னு செஞ்சிருவா.
அப்படின்னா உன்னால் காலையில் தானாகவே எழுந்திரிச்சிட முடியும். அப்படின்னா ஏன் தினம் தினமும் நீங்கள் காலையில் நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க?
ஏன்னா டெய்லி நீ என்னை எழுப்பும் போது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
I'm impressed. இவ்வளோ காலையில் நீ தானாகவே எழுந்திரிச்சிட்ட, டிஃபன்லாம் வேற பண்ணிட்ட.
இதெல்லாம் நான் செய்யல, இதை மிஸ்ஸஸ் பிஜிலானி செஞ்சு கொடுத்து விட்டாங்க. இவ்வளோ காலையில எந்த ஹோட்டலும் திறந்து வச்சிருக்க மாட்டாங்க.
சோனா, இதை பாரு, உன்னால் விரதம் இருக்க முடியலன்னா பரவாயில்ல, முழுசா சொல்றதை கேளு. உனக்கு திடீர்னு பசிச்சதுன்னா நீ தாராளமாக காலையில் சாப்பிட்டுக்கோ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. I am completely okay with that.
Ishaan, ஏன் எப்போ என்ன டிஸ்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்க?
Sona, இதை நான் உன்னை டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்காக
Ishaan, I have decided 100% நான் இந்த ஃபாஸ்டர் நிச்சயம் இருப்பேன். That's it. After all நீ என்னோட ஒன் அண்ட் ஒன்லி ஹஸ்பண்ட் ஆச்சே, புருஷன்.
ஏய் சோனா.